இந்தியாவில் பெண்கள் பணிபுரிய பாதுகாப்பான மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாப் டென் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அந்த லிஸ்ட்டை பத்தி நம்ம பார்க்க போறோம். பெண்கள் பாதுகாப்பாக இந்த ஸ்டேட்லாம் வந்து வேலைக்கு போக முடியும், வர முடியும் விஷயமா பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இந்த பத்து மாநிலங்களை பத்தி தகவல் தெரிஞ்சதுக்கு முன்னாடி, குறிப்பா நம்ம தமிழ்நாடு இந்த டாப் டென் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவில் பெண்கள் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய பத்து மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள், யார் இந்த தகவலை வெளியிட்டாங்க, அவங்க யாரு அப்படின்ற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா இன்னைக்கு வல்லரசு நாடா இந்தியா மாறிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுகின்றது பெண்கள். ஸோ பெண்கள் பாத்தீங்கன்னா முன்னிருந்த காலகட்டத்துல அதிகப்படியா வந்து படிக்கவும் மாட்டாங்க, அதிகப்படியா வேலைக்கும் போக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் பாத்தீங்கன்னா எல்லா துறைகளிலும் ஆண்களுக்கு நிகரா, ஆண்களுக்கு நிகரா இல்ல, ஆண்களை காட்டிலும் அதிகப்படியான ஆஹ் விஷயங்கள் வந்து வேலையில வந்து பெண்கள் வந்து செய்யறாங்க. அதிகப்படியான வேலை செய்யக்கூடிய விஷயத்திலையும் எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ஒரு விவசாயத்துல ஆரம்பிக்கலாம். விவசாயத்துல ஆரம்பிச்சு விண்வெளி துறை வரைக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அதை மாற்று கருத்தே கிடையாது. அந்த அளவுக்கு பெண்கள் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல இந்தியாவில வந்து பெண்கள் வேலை செய்யக்கூடாது, பெண்கள் படிக்கக்கூடாது இப்படிலாம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பெண்களின் ஆஹ் இந்தியா தான் பெண்களின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட நம்ம சொல்லலாம். அதுல மாற்று கருத்தே இருக்காது. எல்லாருக்குமே சொல்றேன், எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில பாத்தீங்கன்னா பெண்கள் வேலைக்கு போயிட்டு பத்திரமா சேஃப்டியா வேலை செய்யலாம், ஃப்ரீயா இவங்க வேலை செய்யலாம், எல்லா பாதுகாப்பும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லா பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்றது உறுதி செய்யப்படுற விதத்துல பத்து மாநிலங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்தியா ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர்ல ஒவ்வொரு ஆண்டுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து உலகளாவிய அறிக்கையை வந்து வெளியிடுவாங்க. கல்வி மற்றும் திறன் தொடர்பான தீர்வுகளுக்கான வீல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுவாங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடக்கூடிய அமைப்பா பார்க்கப்படுது. வீல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு வெளியிடும். ஸோ பெண்கள் பணிபுரிய பாதுகாப்பான பத்து மாநிலங்களை வந்து இவங்க தேர்ந்தெடுக்காங்க. அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் ஆந்திர பிரதேசம் முதலாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. பெண்கள் பாதுகாப்பாக வேலை செய்யக்கூடிய மாநிலங்கள் இந்தியாவிலேயே ஆந்திரா தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. ஸோ ஆந்திராவை தொடர்ந்து இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் கேரளா. ஸோ பெண்கள் பாதுகாப்பாக வேலைக்கு போயிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வர முடியும், எந்த நேரத்திலும் அவங்க வேலை செய்ய முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ கேரளா இரண்டாவது இடத்தை பிடிக்கிறாங்க. மூன்றாவது இடத்தை குஜராத் பிடிக்கிறாங்க. ஸோ குஜராத் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல மூன்றாவது இடத்துல இருக்காங்க. நான்காவது இடத்துல தான் நம்ம தமிழ்நாடும் இருக்கு. இந்த டாப் டென் லிஸ்ட்ல டாப் த்ரீக்குள்ள நாம இல்லைனாலும் நான்காவது இடத்தில் நம்ம தமிழ்நாடும் பெண்கள் பாதுகாப்பாக வேலை செய்ய முடியும், பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது.
எந்த அளவுக்கு பெண்களை வந்து சேஃப்டி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேஃப்டி பண்றாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. பெண்கள் வந்து எல்லா நேரத்திலும், அதாவது பகல் நேரம் மட்டும் இல்லாம இரவு நேரங்களிலும் வேலைக்கு போக முடியும். வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் பணிபுரியக்கூடிய அந்த நிறுவனங்களிலும் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகின்றது அப்படிங்கிற விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமா இந்த விஷயத்துல ஐந்தாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்காங்க. சோ மகாராஷ்டிரா பெண்கள் வந்து பாதுகாப்பாக வேலை செய்ய முடியுன்றதுல அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. மகாராஷ்டிரா தொடர்ந்து டெல்லி வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்காங்க. டெல்லியை தொடர்ந்து ஏழாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்கு. எட்டாவது இடத்துல நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகா இருக்கு. ஸோ மத்திய பிரதேசம் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. ஹரியானா பத்தாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த பத்து மாநிலங்கள் தான் இந்த வீல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த பத்து மாநிலங்களிலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக பணிபுரிய முடியும். பணிபுரியக்கூடிய நிறுவனங்களும் பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகின்றதா இந்த வீல் பாக்ஸ் நிறுவனம் வந்து அறிக்கையில வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த வீல் பாக்ஸ் நிறுவனம் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுல மாற்றங்கள் இருக்கலாம். நம்ம தமிழ்நாடு மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். ஸோ மேல இருக்கக்கூடிய மாநிலங்கள் கீழே வரலாம், கீழே இருக்கக்கூடிய மாநிலங்கள் மேலே போகலாம். தொடர்ந்து இந்த மாநிலங்கள் அந்த இடத்த தக்க வச்சும் கொள்ளலாம். ஸோ இந்த வீல் பாக்ஸ் சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் உலகளாவிய உலகளாவிய ஒவ்வொரு நாட்டிலையும் இதை வெளியிடுவாங்க. அதாவது இந்தியாவில மட்டும் இல்லைங்க, சீனா, அமெரிக்கா, ஜப்பான், இது மாதிரி எல்லா நாட்டிலுமே இந்த வீல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் அங்க இருக்கக்கூடிய உள்நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எந்த மாநிலங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு அப்படின்ற தகவலை வெளியிடுவாங்க. முக்கியமான விஷயம் அவங்க சொல்றது பெண்கள் பாதுகாப்பு, வேலை, இது மட்டும் இல்லாம கல்வியும் சேர்த்துதான் இந்த வீல் பாக்ஸ் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. அதிகப்படியான பெண்கள் கல்வியை ஊக்குவிக்கிற மாநிலங்களாகவும் இந்த டாப் டென் லிஸ்ட்ல இவங்க டாப் டென், அதுவும் எல்லாமே சேர்த்து தான் இந்த விஷயம். பெண்கள் கல்வியும் இருக்கணும், பெண்கள் வேலைக்கும் போகணும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் ஒன்றடைக்கிற இந்த டாப் டென் மாநிலங்களை பத்தின தகவலை தான் நீங்க இப்போ இந்த பதிவு மூலியமா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ கண்டிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மாநிலங்கள் வேற ஏதாவது மாநிலங்கள் இருக்கா, நம்ம மாநிலம் மேல வர முடியுமா அப்படின்ற தகவலை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்றீங்க. அதே போல கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்பு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.